ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கும். அதாவது இப்போ வந்து நமக்கு ஐயோ நம்ம பிரச்சனையில் இருக்கோம், நம்ம கூடவே யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிப்போம். நம்ம அம்மா இல்லை, அப்பா இல்லை, அக்கா இல்லை, தங்கை இல்லை, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்களே. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நல்லா இருக்கும்போது யாரையுமே கிட்டக்க சேர்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ அந்த ஃபீலிங் இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சகோதரியாக ஒரு அம்மாவாக நான் இருக்கேன் உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் கைட் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. அதிலே சிக்கிட்டு யோசிச்சுட்டு தவிச்சிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தாந்திரிக்குன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு முத்திரையில் பண்ணுற ஒரு இது. அதாவது வந்து நம்ம சில காரியங்கள் வந்து நமக்கு சாதிக்கணும், நம்மளால் வந்து எதுவுமே ஒரு 5 ரூபா காசு கூட நம்மளால் வாங்க முடியாது. யார்கிட்டையாவது பணம் வர வேண்டியது இருக்கும், இல்லை வந்து நமக்கு இந்த திருமணத்துக்காக பார்த்துருப்போம், வேலைக்காக இருப்போம், வியாபாரத்துக்காக இருக்கும், ஆர்டர்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல போகிறீங்க, ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகணும், உங்களுக்கு அந்த வேலை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்டர்வியூ ரூமுக்கு போனோன்னா அவங்க யாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த முத்திரை ஒன்று வைக்கணும், அதை வைங்க. இதை பாருங்கள், இந்த 2 விரல் இங்கே சேர்த்துட்டு இந்த விரலை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. இது வந்து நான் பார்த்துக்கோங்க, இந்த 2 விரல் இப்படி சேர்க்குறீங்க, இந்த 2 விரல் இப்படி மடங்கியிருக்கு. இது குபேர முத்திரை ஆக்சுவலாக, பட் இது வந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இந்த 2 இது இது 2 கையிலையும் அந்த இன்டர்வியூ இதுக்கிட்ட போன உடனே இந்த மாதிரி வச்சுட்டு கையை கீழே வச்சுருங்க, டேபிள் கீழே. அந்த இன்டர்வியூ சொல்பவரோட இதை வந்து பேசுகிறவரோட முகத்தை பார்த்து உங்கள் மனசுக்குள்ளே அவர் உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கணும் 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 கொடுக்கணுன்ட்டு உங்கள் மனசு மட்டும் சப்கான்ஷியஸ் மைண்டில் சொல்லிகிட்டே இருங்க. பட் அங்கே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். இதே ஒரு ஆர்டருக்கு போனீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த முத்திரை வச்சுக்கோங்க. 2 கையாலையும் வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு கையாலையாவது வச்சுக்கோங்க. இது பாட்டுக்கு இது கீழே மடியில் இருக்கட்டும். நம்ம வந்து முத்திரையை வைக்கிறத வந்து யாரும் வந்து பார்க்கணும் இது பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இதை வந்து சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க. 100% வந்து அந்த எதிராளி வந்து உங்களுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல வேவ் லென்த்து கனெக்டிவிட்டி கம்யூனிகேஷன் கரெக்டாக போய் சேரும். இது சேர்றதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த காரியம் வந்து ஈஸியாக நடக்கும். ஒரு திருமணத்துக்கு பார்க்க போகிறீங்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லையா? இப்போ திருமணத்துக்காக பேசும்போது கூட அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும், இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கூட நல்லபடியாக முடியறதுக்கு நீங்கள் இந்த இதை முத்திரையை யூஸ் பண்ணலாம். இது வந்து இது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்களே சீக்கிரட்டாக இப்படி கையை வச்சுட்டு சொல்லிவிட்டு உங்களுடைய எல்லா பலவிதமான காரியங்களை வந்து நல்ல காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம். இது பண்ணி பாருங்கள். இதை தவிர உங்களுக்கு என்னுடைய ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899.